மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அரசாங்க ஊழலை தீர்ப்பதற்காக மத்திய அரசின் அமைச்சரவை தீர்மானம் மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு உச்ச இந்திய அரசு அமைப்பாகும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஒரு அமைச்சரவை தீர்மானம் மூலம் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் சிவிசி. இதை நிறைவேற்று தீர்மானம் மூலம் ஏற்பட்ட அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பிரதமரை தலைவராக கொண்ட அமைச்சரவை மூலம் ஒரு தீர்மானத்தின் மூலமாக தான் இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சிவிசி அமைக்கப்பட்டப்ப அதுக்கும் பார்லமெண்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவில் ஊழலை ஒழிப்பது குறித்து இந்திய அரசுக்கு பரிந்துரைகள் வழங்கும் குழுவிற்கு கே சந்தானத்தை தலைவராக லால் பகதூர் சாஸ்திரி நியமித்தார். இந்த சந்தானம் குழு தனது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சமர்ப்பிச்சது. இந்த சந்தானம் குழுவின் பரிந்துரையின் பேரில் தான் சிவிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணில் சிவிசிக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கும் சட்டத்தை நாடாளுமன்றம் இயற்றியது. அப்போ சட்டப்பூர்வ அந்தஸ்து ரெண்டாயிரத்தி மூணில் கிடைச்சிருது. இருந்தாலும் இது ஒரு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணில் சட்ட அந்தஸ்து கிடைச்சா கூட ரெண்டாயிரத்தி நாலில் தான் இந்திய அரசு மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்திற்கு நியமிக்கப்பட்ட நிறுவனம் அப்படின்ற அந்தஸ்தை அளிக்குது. நியமிக்கப்பட்ட நிறுவனம் அப்படின்ற அந்தஸ்தை அளித்தா என்ன நடக்கும்? அது ஒரு இடத்துல இருந்து அந்த நிறுவனம் செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ ஊழல் சம்பந்தமான புகார்களை அங்கே தெரிவிக்க முடியும். அது சம்பந்தமான அறிக்கைகளை அங்கே தயாரிக்க முடியும். சிவிசி ஒரு தன்னாட்சி அமைப்பின் அந்தஸ்தை கொண்டுள்ளது. எந்த ஒரு நிர்வாக அதிகாரியிடமிருந்தும் கட்டுப்பாடு இல்லாமல் இது மத்திய அரசின் கீழ் அனைத்து கண்காணிப்பு நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் பொறுப்பை மேற்கொள்ளுது. இந்த சிவிசி அமைப்பு ஒரு தலைவரையும் ரெண்டு உறுப்பினர்களையும் கொண்டது. அந்த ஒரு தலைவரை மத்திய விஜிலன்ஸ் கமிஷனர் அப்படின்னும் மற்ற இருவரையும் விஜிலன்ஸ் கமிஷனர் அப்படின்னும் அழைக்கணும். இவங்களோட பதவிக்காலம் நாலு ஆண்டுகள் அல்லது அறுபத்தி ஐந்து வயது வரை. அதாவது ஒருவர் ஐம்பது வயதில் இந்த பதவிக்கு வராருன்னா அவர் முதல்ல எது வரும்? நாலு ஆண்டுகள். நாலு ஆண்டுகள் முடிஞ்சோன்னா ஐம்பத்தி நாலு வயசில் பதவியை விட்டு போயிடணும். அதுவே அறுபத்தி மூணு வயசில் அவர் பதவிக்கு வர்றார். அப்போ அவரோட ரிட்டையர்மெண்ட் வயது அறுபத்தி ஐந்து, அறுபத்தஞ்சு வயசில் அவர் பதவியை விட்டுட்டு போயிடணும். அப்போ எது முன்னாடி வருதோ அதான். விஜிலன்ஸ் கமிஷனராக பொறுப்பு வகித்ததுக்கப்புறம் ஓய்வு பெற்ற பிறகு மத்திய அரசு அல்லது மாநில அரசு பணிகளில் இவங்க பணியாற்ற முடியாது. மத்திய விஜிலன்ஸ் கமிஷனர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் இந்திய ஜனாதிபதி. இதற்கு பரிந்துரை செய்பவர்கள் மூணு பேர். இந்திய பிரதமர், உள்துறை அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர். மூணு பேர் சேர்ந்து பரிந்துரை வழங்கினோன்னே அவங்கள நியமிக்கிறவர் யாருன்னா இந்திய ஜனாதிபதி, இந்திய குடியரசுத் தலைவர். மத்திய விஜிலன்ஸ் கமிஷனர் மற்றும் உறுப்பினர்களை என்னென்ன காரணங்களால் பதவி நீக்கலாம்னா, உறுப்பினர் திவாலானவராக இருந்தால் பதவி நீக்கலாம், மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் பதவி நீக்கலாம், குற்றத்திற்காக மத்திய அரசு அவரை பொறுப்பேற்றால், அதாவது அவர் தான் அந்த குற்றத்தை செஞ்சார் அப்படின்னாலோ இல்லை அத்தகைய குற்றத்திற்காக தண்டனை அவர் பெற்றுட்டாலோ அவரை பதவி நீக்கம் செய்யலாம். லாப நோக்கத்திற்காக முறைகேட்டில் ஈடுபட்டால், ஏதாவது ஊழல் செஞ்சுட்டார் அப்படின்னாலும் அவரை பதவி நீக்கம் செய்யலாம். சிவிசி தலைவரையும் மற்ற ரெண்டு உறுப்பினர்களையும் ஜனாதிபதி தான் பதவி நீக்கம் செய்யலாம். இருந்தாலும் உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவரால் பரிந்துரைக்கப்படும். அவங்க பரிந்துரை உச்சநீதிமன்றம் இதை ஏற்றுக்கிட்டு ஓகே இவங்களை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு வழங்கினதுக்கப்புறம் தான் பதவி நீக்கம் செய்யலாம். ஊழல் தடுப்பு நடவடிக்கை அப்படின்னாலே உங்களுக்கு முக்கியமாக ரெண்டு சட்டம் ஞாபகத்தில் வரணும். ஒன்று ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்த சட்டத்தை கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திருத்தினாங்க. இன்னொன்று பண மோசடி தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. பொதுவாகவே சிவிசியோட பணி என்னென்னா இந்த ஊழல் சம்பந்தமான அறிக்கைகளை தயார் செய்வது, அவற்றை குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்படைக்கும். குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு வருடமும் நாடாளுமன்றத்தின் மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டு அவையிலையும் சமர்ப்பிப்பார். இதுதான் முக்கிய பணியை. அப்போ விசாரணை, கைது நடவடிக்கை இது எல்லாத்தையும் எப்படி சிவிசி பண்ணுது அப்படின்னா, இடி அப்படின்ற அமலாக்கத்துறையையும் சிபிஐ அப்படின்ற புலனாய்வு பிரிவையும் டெல்லி சிறப்பு காவல்துறை ஆகியவற்றையும் இயக்குறது, செயல்பட வைக்கிறது இந்த சிவிசி தான். மற்ற அமைப்புகள் எல்லாத்துக்கும் தலைமைத்துவமாக திகழ்கிறதுனால தான் இந்தியாவின் உச்ச அமைப்பு, அதாவது ஊழல் தொடர்பான உச்ச அமைப்பு மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் அப்படின்னு அழைக்கப்படுது. சிவிசி உறுப்பினர்கள் அமலாக்க இயக்குநரை நியமனம் செய்ய பரிந்துரைக்கும் பொறுப்பான தேர்வுக்குழுவின் ஒரு பகுதியினராக உள்ளனர். ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடர்பான விசாரணை வழக்குகளில் டெல்லி சிறப்பு காவல்துறையை அவர்கள் இயக்குகின்றனர். மத்திய புலனாய்வு பிரிவில் வழக்கு தொடர இயக்குநரை, அதாவது சிபிஐ இயக்குநரை நியமிக்கவே மத்திய அரசுக்கு பரிந்துரைக்கிறது சிவிசி தான். சிவிசியின் அதிகார வரம்பு: மத்திய அரசு அதிகாரிகள், அகில இந்திய சேவைகளில் குரூப் ஏ அதிகாரிகள், கிரேடு டி மற்றும் அதற்கு மேல் உள்ள ஆர்பிஐ, நபார்டு மற்றும் சிட்பி அதிகாரிகள், ஸ்கேல் ஃபைவ் மற்றும் அதற்கு மேல் உள்ள பொதுத்துறை வங்கி அதிகாரிகள், மத்திய அரசின் சி மற்றும் டி பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள இ செவன் மற்றும் அதற்கு மேல் உள்ள குழுவில் உள்ள தலைமை நிர்வாகிகள், ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்களின் அதிகாரிகள், மூத்த பிரிவு மேலாளர்கள், குரூப் ஏ மற்றும் குரூப் பியில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் அதன் தலைமை நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகக் குழுவில் உள்ளவர்கள், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள சங்கங்கள். சும்மா சிவிசியோட அதிகார வரம்புகள் என்னென்னு லைட்டாக தெரிஞ்சுங்க, அவ்வளோதான், அது போதும். இதெல்லாம் வந்து மைண்டில் ரொம்ப ஏற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் படிக்கிறப்ப குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ் அப்படின்ட்டு மட்டும் படிச்சுட்டு போயிடுறீங்க. அது மட்டும் கிடையாது. இத்தனை பேர் சிவிசியின் அதிகார வரம்புக்குள்ளே தான் வர்றாங்க. அவங்களோட ஊழல் சம்பந்தமான விஷயங்களை சிவிசி ஆராய்ஞ்சிட்டு தான் இருக்குது. சிவிசியோட தலைமையகம் டெல்லியில் இருக்குது. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையரின் சம்பளம் யூபிஎஸ்சி தலைவருக்கு இணையான சம்பளம் தான் வழங்கப்படுது. மற்ற இரு ஆணையர்களின் சம்பளம் யூபிஎஸ்சி உறுப்பினர்களுக்கு இணையான சம்பளம் வழங்கப்படுது. இந்தியாவின் முதல் தலைமை விஜிலன்ஸ் கமிஷனர், அதாவது சிவிசி முதல் கமிஷனர் யாருன்னா நெட்டூர் சீனிவாச ராவ். தற்போதைக்கு இருபத்தோராவது மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையராக பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா இருக்கார். இவரோட பதவிக்காலம் ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இது கரண்ட் அஃபேர்ஸ். இருபத்தி ஓராவது மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையர் பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா. மத்திய விஜிலன்ஸ் கமிஷன் அமைப்பு மூன்று பிரிவுகளை கொண்டது. செயலகம், தலைமை தொழில்நுட்ப தேர்வாளர்கள் பிரிவு, துறைசார் விசாரணைகளுக்கான ஆணையர்களின் பிரிவு. விஜிலன்ஸ் விழிப்புணர்வு வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஊழலுக்கு வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்ற கருப்பொருளில் அக்டோபர் முப்பது முதல் நவம்பர் ஐந்து வரை விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் பாரத ரத்னா சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த தினமான அக்டோபர் முப்பத்தி ஒன்று தான் தேசிய ஒற்றுமை தினம். அதையும் ஞாபகம் வச்சுங்க.